வணக்கங்க. என் பேர் கண்ணன். நான் கரூர்லேருந்து பேசுகிறேன். Cosmo அக்வா ஹீலிங்கில் வந்து இப்போ ஒரு 8 மாசமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட பாதி ப்ராப்ளத்துக்கு மேலே எனக்கு வந்து ரெக்கவரி ஆகிட்டு வந்துச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அதாவது பைக்கில் போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து லைட்டாக மூஞ்சில தான், அதாவது ஃபேஸில் தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் சிரைச்சி விட்டுருச்சு. ப்ளஸ் வந்து மிரர் வந்து கன்னத்தில் அடித்ததுனால ஏர் கிராக் மாதிரி அந்த முகத்தில் இருக்கக்கூடிய எலும்புகளில் வந்து இருந்துச்சுங்க. ஆனால் பெருசாக ஒரு இது இம்பேக்டும் இல்லை. பட் ஆனால் காயங்கள் ஏற்பட்டுச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன் நான், எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வர வர என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சைடு கண்ணும் கன்னமும் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எனக்கு அடிபட்டப்பவே வந்து மூக்குல இருந்து லைட்டாக ரத்தம் வந்திருக்கு. பட் ஆனால் வீட்டுக்கு வந்து எல்லாம் ஃபேஸ்லாம் கழுவ முடி எதுவும் தெரியல, நார்மல் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா புருவத்தில் உதடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு. பல்லு ஒன்று பட்டு இதாக இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் காயங்கள் பெருசாக இருந்தது. நான் உடனே மேடம்க்கு வந்து எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சிட்டு, மேடம் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் ரெஸ்ட் மட்டும் எடுங்க, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னாங்க. பட் ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் அதை புரிஞ்சுக்கல. அம்மா அப்பா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், ஸ்டிச்சஸ் போடணும் அப்படின்ட்டாங்க. வேற வழி இல்லாமல் 5 தையல் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் 3 இடத்துல வந்து காயங்கள் அந்த மாதிரி அடிபட்டு இருந்தது. ஒரு இடத்துல மட்டும் நான் போட வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா எதுவும் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால போட வேணாம்னு சொல்லிட்டு, அந்த போட வேண்டாம்னு சொன்ன இடத்துல பார்த்தீங்கன்னா 4வது நாள்லாம் கம்ப்ளீட்டா அந்த இடம் பார்த்தீங்கன்னா காயம் இருந்ததாவே எனக்கு எதுவும் தெரியல. பட் ஆனால் அந்த ஸ்டிச்சஸ் போட்ட இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் தழும்பு, அதாவது தழும்புங்கிறத விட அந்த லைட்டா வலி இருக்கு. ரெண்டாவது உள்ள மேலால தான் ஆறி இருக்குதோ ஒழிய உள்ள வந்து காயங்கள் ஆறவே இல்லை. இன்னமும் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்கு. சரியா வாயை வந்து ஆங்க முடியல. இழுத்து அந்த ஆ அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா சுள்ளுங்குது. ஆனா மேடம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க ஜஸ்ட் மட்டும் ரெஸ்ட் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, மூக்குல இருந்து பிளட் கண்டினியூஸா வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பயந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போனோடனே அவங்க நார்மலா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஜஸ்ட் ட்ரிப்பு போடுவாங்க, எக்ஸ்ரே எடுப்பாங்க, ஸ்கேன் எடுப்பாங்க. அதே ப்ரொசீஜர் தான் நடந்தது. ஊசி அந்த எனக்கு இது போட்ட உடனே பிளட்டு வந்து வர்றது நின்றுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு உடம்பு, அதான் நான் வந்து மேடம்கிட்ட வந்து அந்த டச் அண்ட் ஹீல் எடுத்துட்டு இருக்கிறதுனால மேடம் வந்து எந்த ஒரு மெடிசன்ஸும் எடுத்துக்க கூடாது, ஜஸ்ட் நீங்க ரெஸ்ட் மட்டும்தான் எடுக்கணும், வேற எதுக்கும் நீங்க வந்து டேப்லெட்ஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னாங்க. பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால ஒரு சில, அதாவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா, ஸோ வேற வழியே இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாயிருச்சு. இருந்தாலும் அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ல சொல்றேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். பட் அவங்க வந்து நீங்க போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாருமே 2 நாள் ட்ரிப் இறக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனுடைய பின் விளைவு தான் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, திருப்பியும் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து உடம்பு வந்து கிளென்ஸ் ஆகுற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பியும் எதை கண்டாலும் சாப்பிட்ற மாதிரியும், இந்த டைமுக்கு தான் இதை தான் சாப்பிடணுங்கிறதுல எது கிடைச்சாலும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் முகத்துல அடி அப்படிங்கிறனால வாயை ஆன்னு சொல்ல முடியல. அந்த டைம்ல நம்மளால பிரஷ் பண்ண முடியல அப்படிங்கிறனால அவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொல்யூஷன் மாதிரி கொடுத்து வாய் கொப்பளிச்சுக்க சொன்னாங்க. 5 நாள் நான் வந்து ப்ரஷ் பண்ணவே இல்லை. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு அதுக்கு முன்னாடி இருந்தப்பெல்லாம் பல்லு நல்லா இருந்தது. மவுத் ஃப்ரெஷ்னர் ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. பட் ஆனால் எனக்கு அது சரியா பேர் தெரியல. ஒரு காப்பி கலர்ல இருந்துச்சுங்க லிக்விடு. அதை நான் போட்டு இது பண்ணோடனே அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுச்சு. ப்ரஷ் பண்ணாலும் போகல. இப்போ ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமும் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, லைட்டா நம்ம கையை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சில அந்த மணல் மணலா சில ஒயிட் கலர்ல வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வருது. எனக்கு ஒண்ணுமே புரியல ஏன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்புறம் மேடம்கிட்ட கேட்டேன். மேடம் வந்து அந்த மாதிரிலாம் நீங்க எதுவும் எடுத்திருக்க கூடாது, எடுத்ததுனால நீங்க நார்மலா கையில பல்ல விளக்கிட்டு விட்டுருந்தீங்கன்னா கூட அந்த மாதிரி ஆயிருந்திருக்காது. எப்ப வந்து மெடிசின்ஸ்லாம் உங்களுக்கு இந்த கெமிக்கல்ஸ்லாம் உங்க இதுல வந்து டச் ஆகுதோ திருப்பியும் அது it's again starting, ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களோட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து நான் நேர்ல பார்த்தேன். அதே மாதிரி காயங்கள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் மருந்து போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க சொல்றதுக்கு முன்னாடியே தான் டிஞ்சர்லாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எதுவும் பண்ணல. ஆயில்மெண்ட் நான் எதுவும் போடலை அப்படிங்கிறனால ஃபேஸ்ல இருக்கிறது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. பட் ஒரு சில இடத்துல வந்து தெரியாம ஹாஸ்பிட்டல்ல வந்து ஆயில்மெண்ட் எனக்கு தெரியாமையே போட்டு விட்டாங்க. நம்ம தான் குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்கிறப்ப ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துட்றாங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அது ரெக்கவரி ஆகாம இருந்துகிட்டு இருக்குது. இது ரெண்டுமே என்னோட இதுல வந்து தெளிவா பார்த்தேன். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்ஸ் நம்ம இந்த டச் அண்ட் ஹீல்ல வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட எதுவுமே நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்றேன். பட் ஐ டிராப்ஸும் கொடுத்தாங்க, கண்ணில் வந்து அந்த கிளாட் ஆன பிளட் ஏறிச்சுன்னு சொல்லி. ஆனா நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஒரு 2-3 நாள் மேடம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமே நான் ஐ டிராப்ஸ் விட்டுட்டேன் பயந்துகிட்டு. பட் மேடம் வந்து ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னோட கண்கள்ல வந்து அந்த கழிவுகள் நீக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வலி வர்றது, கொஞ்சம் நம்மளுக்கு இரிட்டேஷனா இருக்கிறது, கண்ணுல இருந்து அந்த அழுக்கு, அதாவது என்னன்னா அந்த பூளையெல்லாம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து வர ஆரம்பிச்சது. ஐ டிராப்ஸ் விடுற வரையும் எனக்கு வரல. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சொன்னது 3 மாசத்துல ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ரெக்கவரி ஆகும்னு சொல்லி. பட் ஆனா மேடம் சொன்னதுல இருந்து இப்போ ஒரு 15 to 20 days தான் இருக்கும். இந்த 20 டேஸ் நான் வந்து எந்த ஒரு ஐ டிராப்ஸும் விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% அந்த ரெட்டிஷ்னஸ் வந்து எனக்கு குறைஞ்சிருச்சு கண்ணுல இருந்து. ஸோ இந்த ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இதை வந்து சொல்லணும்னு நினைச்சேன். அதனால இது எல்லாருமே வந்து மேடம் என்ன சொல்றாங்களோ அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு உடம்பு பிரச்சனையும் சரி நோய்களும் சரி வராது அப்படிங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. எனக்கு வந்து இது வரைக்கும் தான் எனக்கு பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ 93 kgs இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 78 தான் இருக்கேன். எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணல, டயட் இல்லை, நினைச்சதை சாப்பிட்றேன், நினைச்ச இடத்துக்கு போறேன் வர்றேன், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் எனக்கு கிடையாது. பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டடா எனக்கு வந்து இவ்வளோ வெயிட் குறைஞ்சதுங்கிறது வந்து ஒரு நம்ப முடியாத விஷயம். ப்ளஸ் எல்லாருமே வந்து உடம்பு நல்லாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க.